வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் காஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். நிறைவுகான் வைத்திய தொழில் சேவையுடன் இணைந்த மருத்துவ ஆய்வக சேவைகள் மற்றும் உடலியக்க மருத்துவ அதிகாரிகள் 5 கோரிக்கைகளை முன்வைத்து இன்று காலை 8 மணி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய கூட்டத்தில் வடமாகாண காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை நீக்குவது குறித்து ஏதேனும் அறிவிப்புகள் வெளியிடப்படுகின்றனவா என்று அவதானிப்போம். அவ்வாறு வெளியிடப்படாத இடத்து நாளைய தினம் மாபெரும் மக்கள் போராட்டத்தை முன்னெடுப்பதற்குரிய ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். வடக்கு மக்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆனால் வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களை தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக காணி அமைச்சர் கே.டி. லால்காந்தா தெரிவித்திருக்கிறார். குச்சவெளி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பூஜா பூமி காணி பிரச்சினை தொடர்பாக பொதுமக்களுடனான கலந்துரையாடலானது நேற்று திருகோணமலை மாவட்ட செயலக உப ஒன்று கூடல் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலானது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சராகிய அருண் ஹேமச்சந்திரா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வருகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கு போட்டியிட்டு தெரிவாக்கிய ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களின் பெயர் பட்டியல் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரட்னபிரிய தெரிவித்திருக்கிறார். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும். எதிர்வரும் 2ஆம் தேதி அதனை கண்டுகொள்ளலாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரகுமான் தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை தேர்தலில் கிழக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய காங்கிரஸ் தலைவரான ALM அதாவுல்லாவை களமிறக்குவதற்கு முஸ்லிம் காங்கிரஸ் தீர்மானித்திருப்பதாக வெளிவந்திருக்கும் செய்திகளில் எந்தவித உண்மையும் கிடையாது என்று அந்த கட்சியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்திருக்கிறார். 2 பேரை பாதுகாப்பதற்கான முயற்சியில் ஐக்கிய தேசிய கட்சியை ரணில் விக்ரமசிங்கே இல்லாமலாக்கிவிடக் கூடாது என்று புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க குறிப்பிடுகிறார். இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஜிம் பிரவுன் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட 24 வீடுகள் நேற்று வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
வைத்தியர்களுக்கான மேலதிக பணிநேர கொடுப்பனவு குறித்த சுற்றறிக்கையை ஒரு வாரத்துக்குள் சீரமைத்து புதிய சுற்றறிக்கை வெளியிடாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. உள்ளூர் சந்தையில் தேங்காய் விலை தொடர்ந்து அதிகரித்ததற்கு அரசாங்க தேங்காய் ஏலங்களில் இடைத்தரகர்களின் விலை நிர்ணய நடைமுறைகளே முக்கிய காரணம் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெங்கு பயிர்ச்செய்கை சபை தெரிவிக்கிறது. போலந்து நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் ராடாஸ்லாவ் சிகார்ஸ்கி நாளை முதல் எதிர்வரும் 31ஆம் தேதி வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறார். கடற்படையினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் கிளிநொச்சி கண்டாவளை பகுதியைச் சேர்ந்த கடற்தொழிலாளர் ஒருவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். சமையலில் ஈடுபட்டிருந்த போது அடுப்பு எரியாததால் மண்ணெண்ணெய் ஊற்றி தீமூட்ட முற்பட்ட இளங்குடும்ப பெண் ஒருவர் தீயில் எரிந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். புலவர் வீதி நவாலி வடக்கு மானிப்பாயைச் சேர்ந்த 23 வயது நம்பிய கஜன் தனிஜா என்ற ஒரு வயது குழந்தையின் தாயை உயிரிழந்திருக்கிறார். நாளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் 477 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. லக்கலையில் உள்ள ஒரு விகாரையில் உள்ள ஒரு பீடத்துக்குள் புகுந்து 4 விலையுயர்ந்த ரத்தின கற்களை திருடிய ஒருவர் துப்பாக்கி மற்றும் திருடப்பட்ட ரத்தின கற்களுடன் இன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். துபாயில் தலைமறைவாக உள்ள பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெகல் பத்ர பத்மி என்று அழைக்கப்படும் மந்தினு பத்மஸ்ரீ பெரரா கெவட் என்பவருக்கு கடவுச்சீட்டை தயாரித்துக் கொடுத்ததாக கூறப்படும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவரே குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போலியான ஆவணங்களுடன் அல்பேனியா வடக்கு மெசிடோனியா எல்லையை கடக்க முயற்சித்த 3 இலங்கையர்கள் அல்பேனியா அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து போலியானதென கருதப்படும் இத்தாலிய வதிவிட அனுமதி பத்திரங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். வயம்ப தேசிய கல்வியல் கல்லூரி வளாகத்தில் மாணவியொருவர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் குறித்து முழுமையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை மீளாய்வு செய்வதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டர் வரை மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 25ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் 10,06,097 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்றுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. இந்திய செய்திகளில் இந்தியாவின் முதல் பிரதமரான பண்டிட் ஜவஹர்லால் நேருவின் நினைவு நாள் இன்று நாடு முழுவதும் அனுஷ்டிக்கப்படுகிறது. நேருவின் நினைவு நாளையொட்டி காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி மற்றும் பல்வேறு தலைவர்களும் நேருவுக்கு மரியாதை செலுத்தியுள்ளார்கள்.
இந்தியாவின் சில பகுதிகளில் கொரோனா பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் தொற்றின் தீவிரம் குறைவாக இருப்பதாகவும் மக்கள் கவலைப்பட வேண்டியதில்லை என்று இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் தலைமை இயக்குநர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழகத்தில் நோய் தொற்று பரவல் தீவிரமாக உள்ள இடங்களில் அதிக கூட்டங்கூடும் நிகழ்ச்சிகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்குமாறு அதிகாரிகளுக்கு பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் பொது இடங்களிலும் கல்வி வளாகங்கள் அருகிலும் புயலைப் பொருட்கள் பயன்பாட்டை குறைக்கும் வகையில் புதிய கட்டுப்பாடுகளை விதிக்க மக்கள் நல்வாழ்வுத்துறை முடிவு செய்துள்ளது. பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்திய நிலைப்பாட்டை எடுத்துரைக்க முன்னாள் மத்திய அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற உறுப்பினருமான ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழு நேற்று பிரான்சை சென்றடைந்துள்ளது. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் சிலவற்றுக்கும் விஜயத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்ததாக இந்தியாவின் துணை ராணுவ படை அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு ஆணையம் அவரை கைது செய்திருக்கிறது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை காரணமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் நிலை அதிகரித்து வரும் நிலையில் இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்திருக்கிறார். 2026ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவில் நக்சல் இயக்கம் முற்றிலும் அழிக்கப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட தெரிவித்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இந்திய குத்துச்சண்டை சம்மேளனத்தின் முன்னாள் தலைவருமான பிரிஜ் பூஷன் சிங் மீதான போக்சோ வழக்கை டெல்லி நீதிமன்றம் நேற்று முடித்து வைத்திருக்கிறது. ஆனாலும் அவர் மீது குத்துச்சண்டை வீராங்கனை சாசி மாலிக் உட்பட 6 பேர் தொடுத்த பாலியல் வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ள 6 மாநிலங்களவை உறுப்பினர் இடங்களுக்கான தேர்தல் ஜூன் 19ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் நேற்று அறிவித்துள்ளது. மாநிலங்களவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அணியில் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது எழுந்திருக்கிறது. பீகார் தலைநகர் பாட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு அதிகாரியின் தலையில் முதல்வர் நிதிஷ்குமார் பூந்தொட்டியை வைத்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. நிதிஷ்குமார் அண்மை காலமாக தன்னிலை மறந்து நடந்து கொள்ளும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ராமர் பாலத்தை தேசிய நினைவுச்சின்னமாக அறிவிப்பதற்கான தனது கோரிக்கை துரிதமாக முடிவு செய்ய மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி முன்னாள் மத்திய அமைச்சர் சுப்பிரமணிய சுவாமி உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார். பிரதமர் பதவியில் மோடி 11 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார். இதை பாரதிய ஜனதா பாராட்டியிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ஒன்றிய அமைச்சரின் போலி ஆவணங்கள் மற்றும் கடிதங்களை பயன்படுத்தி போலி ஊழல் தடுப்பு அமைப்பை உருவாக்கி உறுப்பினர்களிடமிருந்து 25 லட்சம் ரூபாய் வசூலித்ததாக கூறப்படும் சென்னையைச் சேர்ந்த 2 மோசடி நபர்கள் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கிறது.
இந்தியாவின் வடகிழக்கில் உள்ள மேகாலயா மாநிலத்தின் முதலமைச்சர் கொன்ராட் சங்மா உள்ளூர் பள்ளிக்கு சென்றிருந்த போது மாணவர் ஒருவருக்கு கிட்டார் வாசிக்க கற்றுக் கொடுத்த காணொலி இணையவாசிகளின் பாராட்டை பெற்றிருக்கிறது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 360 ரூபாய் உயர்ந்து 72,960 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 8,995 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் ஆசியான் தலைவர்கள் கோலாலம்பூர் பிரகடனத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள். ஆசியான் 2045 நமது பொதுவான எதிர்காலம் என்று அழைக்கப்படும் அந்த ஒப்பந்தம் வட்டார ஒருங்கிணைப்பில் ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. சிங்கப்பூர் பிரதமர் லோரன்ஸ் வங் மாறிவரும் உலக சூழலில் ஆசியான் அமைப்பு மற்ற நாடுகளுடன் பங்காளித்துவத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ரஷ்யாவும் உக்ரைனும் நடத்திய கைதி பரிமாற்ற நடவடிக்கையில் நேற்று முன்தினம் நூற்றுக்கணக்கானோர் நாடு திரும்பியிருக்கிறார்கள். இரு நாட்டுக்கிடையே இதுவரை நடந்திருக்கும் ஆகப்பெரிய கைதி பரிமாற்ற நடவடிக்கை இது என்று கூறப்படுகிறது. ருமேனியாவில் மே 18 நடைபெற்ற அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற நிக்சுசர் டான் அந்த நாட்டின் 17வது அதிபராக நேற்று பதவியேற்றுக் கொண்டார். ஐரோப்பிய ஒன்றிய பொருட்கள் மீது விதிக்கப்பட்டுள்ள 50% கூடுதல் வரி விதிப்பின் அமலாக்கத்தை ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 9க்கு ஒத்திவைப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்திருக்கிறார். போரால் புலம்பெயர்ந்த அகதிகள் தங்கியிருந்த காசா சிட்டி பள்ளி கட்டிடத்தில் இஸ்ரேல் நேற்று முன்தினம் நள்ளிரவு நடத்திய வான்வெளி தாக்குதலில் சிறுவர்கள் உட்பட 35 பேர் உயிரிழந்தார்கள். அவர்களுடன் சேர்ந்து காசாவில் ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் நேற்று அதிகாலை வரை மட்டும் 52 பேர் இஸ்ரேல் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் தலைநகரில் இருக்கும் அமெரிக்க தூதரகம் மீது புகைக்குண்டு வீசிய குற்றவாளியை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். விமானத்தில் இருந்து இறங்கும் போது பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோனை அவரது மனைவி தாக்கியதாக வெளியான வீடியோவால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தின் கதவை திறக்க ஒருவர் முயன்றிருக்கிறார். அதனால் ஓல்னிப்பன் ஏர்வேஸ் விமானம் வேறு வழியின்றி அவசரமாக தரையிறங்கியிருக்கிறது. இந்தோனேஷிய அதிகாரிகள் 2 தொன் இடையிலான போதைப் பொருளை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். அது தொடர்பில் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன் பெறுமதி $308 மில்லியன் என்று கணக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவின் பாலி தீவுக்குள் போதைப் பொருளை கடத்த முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆஸ்திரேலிய நபர் ஒருவர் மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையை எதிர்நோக்குகின்றார். சவுதி அரேபியா 73 ஆண்டு கால மது தடையை நீக்கும் என்று ஊடகங்களில் வெளியான செய்திகளை அந்த நாட்டு அதிகாரிகள் மறுத்திருக்கிறார்கள். விளையாட்டுச் செய்திகளில் ஜெய்ப்பூர் சவாய் மான்சிங் விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற 18வது IPL அத்தியாயத்தின் கடைசிக்கு முந்தைய IPL cricket போட்டியில் முன்னாள் சாம்பியன் மும்பை இந்தியன்ஸை பஞ்சாப் கிங்ஸ் 7 விக்கெட்டுகளால் இலகுவாக வெற்றி கொண்டு அணிகள் நிலையில் 19 புள்ளிகளுடன் முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறது. நடப்பு IPL தொடரில் சிறப்பாக செயல்பட முடியாததுக்கு துடுப்படுத்தாட்டக்காரர்களின் மோசமான ஆட்டமே காரணம் என்று கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் கேப்டன் அஜிங்க்யா ரஹானே தெரிவித்திருக்கிறார். 4 நாடுகளுக்கு இடையிலான சர்வதேச ஜூனியர் ஹாக்கி போட்டியில் சிலியை 2-1 என்ற கோல் கணக்கில் இந்தியா வீழ்த்தியிருக்கிறது. தாய்லாந்து ஓபன் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியில் காலிறுதிக்கு இந்தியாவின் பவன் பர்த்வால் தகுதி பெற்றிருக்கிறார். இங்கிலாந்தின் பிரீமியர் லீக் கால்பந்து தொடரில் சாம்பியன் பட்டத்தை லிவர்பூல் FC கைப்பற்றியிருக்கிறது. இங்கிலாந்தில் இங்கிலீஷ் பிரீமியர் லீக் கால்பந்து வெற்றியை கொண்டாடி கொண்டிருந்த லிவர்பூல் அணி ரசிகர்கள் மீது கார் மோதியது. அந்த காரை ஓட்டியதாக சந்தேகிக்கப்படும் 53 வயது நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தில் 47 பேர் காயமுற்றுள்ளார்கள். நியூசிலாந்தில் சமூக ஊடக சவாலால் 19 வயது இளையவர் உயிரிழந்தார். ரக்பி விளையாட்டை போன்று எதிரெதிரே வேகமாக ஓடி வந்து முட்டிக்கொள்ளும் அந்த சவால் நியூசிலாந்திலும் ஆஸ்திரேலியாவிலும் பிரபலமாகியுள்ளது. அதில் பங்கெடுப்பவர்கள் பாதுகாப்பு கவசம் எதுவும் அணிந்து கொள்வதில்லை. அந்த சவாலில் 19 வயது இளையவர் தற்போது உயிரிழந்து போனார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 340 ரூபாய் 43 சதம், இந்திய பிரமதியில் 96 ரூபாய் 95 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 299 ரூபாய் 30 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 28 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 364 ரூபாய் 5 சதம், இந்திய பிரமதியில் 103 ரூபாய் 70 சதம். ஒரு அக்கராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 405 ரூபாய் 45 சதம், இந்திய பிரமதியில் 115 ரூபாய் 51 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 217 ரூபாய் 78 சதம், இந்திய பிரமதியில் 62 ரூபாய் 5 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்ந்திருந்தது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியிருந்தார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.